ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி தாங்க இப்போ இருக்கிறதுல ரொம்பவும் வலுவான அணி. அது மட்டும் இல்லாமல் ஆபத்தான அணி. ஆஸ்திரேலிய அணியை விட இந்தியா தான் இப்போதைக்கு தரமான அணியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் ஆஸ்திரேலியா வீரர் மற்றும் கேப்டனான மைக்கேல் கிளார்க் இந்திய அணி குறித்து சில பல கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொன்னார், எது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மைக்கேல் கிளார்க் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு லெஜெண்டரி கேப்டன். ஆஸ்திரேலியாவுக்கோசரம் 2 உலகக்கோப்பை, 50 உலகக்கோப்பை வாங்கி கொடுத்தவர். ஒரு லெஜெண்டரி பேட்ஸ்மேன் சொல்லலாம். அவர் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தார். என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ரொம்பவே ஆபத்தான அணியாக இருக்காங்க. கண்டிப்பாக அவங்க T20 உலகக்கோப்பை வெற்றி பெற்றதுனால மட்டும் நான் சொல்லலை, அவங்க டீமாகவே செயல்படுறாங்க. 3 விதமான ஃபார்மேட்டுக்கும் 3 விதமான பிளேயர்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களோட ஃப்யூச்சர் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் T20 உலகக்கோப்பையில் ஒரு போட்டி கூட அவங்கள டாமினேஷன் பண்ணுற மாதிரி எந்த டீமும் விளையாடல. ஃபைனல் தவிர எந்த மேட்சும் அவங்களுக்கு க்ளோஸாக போகல, எல்லாமே ஈஸியாக தான் வின் பண்ணாங்க. அதனால் இந்திய அணியோட ஃப்யூச்சர் நல்லா இருக்குது. சூரியகுமார் கேப்டன்ஷிப் ரொம்ப நல்லா பண்ணிட்டாரு, நான் ஸ்ரீலங்கா தொடரில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைக்கேல் கிளார்க் பேசியிருக்காப்புல. இது எப்படி தெரியுமாங்க இருக்குது, இந்த வடிவேல் காமெடி ஒன்று வரும் பாருங்க, உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணகலமாக்கிட்டாங்கன்னு சொல்கிறேன். அந்த மாதிரி கதையாக தாங்க இருக்குது. நல்லா பிளேயர், முன்னாள் பிளேயர் இந்த உலகக்கோப்பை வெற்றி பெற்றிருந்து நிறைய பேர் இந்திய அணிக்கு வாழ்த்துக்களும், இந்திய அணி நல்ல டீம் சொல்லிட்டு நிறைய பேர் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ ஸ்ரீலங்கா கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓடிஐ ட்ராவும் செகண்ட் ஓடிஐ தோற்று போட்டாங்க இந்திய அணி. இது எப்படி சொல்கிறதுனா, இலங்கை அணி நார்மலான ஒரு அணி தான், ரொம்ப பெரிய அணியாக இப்போ இருக்கிற கரண்ட் ஃபார்மில் அவங்க ரொம்ப பெரிய அணி கிடையாது, ஒரு நார்மலான அணி தான். எல்லாமே இன்எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் தான் ஆடிட்டு இருக்காங்க. அவங்கக்கிட்டே இந்திய அணி ஒரு 230 சேஸ் பண்ண முடியல, ஒரு 240 சேஸ் பண்ண முடியல. இது நினச்சாலே ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் ஒரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி இவ்வளோ வலுவான அணி, இந்த அளவுக்கு தரமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை நினச்சாதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா ஒரு டீசெண்டான ஸ்கோர் 230 240லாம் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாங்க. அதுவும் இந்தியா இருக்கிற பேட்டிங் லைன் அப்புக்கெல்லாம் பார்த்தா நம்ம இந்திய அணி இப்போது தொடரே தோற்றுடுவாங்க அந்த நிலைமையில இருக்குது. அது இல்லாமல் ஒரு கடந்த ஒரு 20 வருஷமாக ஸ்ரீலங்கா அணிக்கிட்ட ஆப்போசிட்டாக இந்திய அணி தொடர் இது வரைக்கும் தோத்ததே கிடையாது. அந்த மோசமான ரெக்கார்டு படிச்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாக இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Already first match draw, second match Sri Lanka ஜெயிச்சிட்டாங்க. அடுத்த மேட்ச் இந்திய அணி ஜெயிச்சா தொடர் சமநிலை முடியும். ஸ்ரீலங்கா ஜெயிச்சா கண்டிப்பாக தொடர ஸ்ரீலங்கா வின் பண்ணிவிடுவாங்க. இந்திய அணிக்கு ரொம்ப ஆபத்தாக இருக்கும். அதனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த ஓடிஐ தொடர இந்தியா வெல்லுமா இலங்கை அணி வெல்லுமா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல கொஞ்சம் சொல்லிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.